15 கோடி ரூபாய் நான் வந்து கணக்குல காட்டாம வாங்கிக்கிட்டேன், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன விஜய் தூய அரசியல்வாதியம்மா. கரூரில் அவர் கூட்டத்துக்கு வந்து 41 பேர் கூட்டத்துல நசுங்கி செத்து போனோம்னா அதை பார்த்துட்டு ஓடி ஒளிந்து கொண்ட விஜய் தூய அரசியல் கொடுத்துருவாரம்மா. அட என்ன அனுபவம் கர்மம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அவர் அதிமுக, அதிமுகல இருந்து வெளில வந்தா அது அதிமுக தானே நட்டமா ஏற்படும். அது எப்படி திமுகவுக்கு சம்பந்தம் இருக்கும்? ஏய் நான் தான் சொல்றேன், ஏன்டா உங்களை தற்கொலைன்னு சொல்றோன்னு. இதுல வேற விஜய்க்கு அப்படியே நோப்பான வேற, எங்களை பார்த்து தற்கொலை தற்கொலை. தாவேக்காவிற்கு லாபம் எப்படின்னா எப்படியெல்லாம் மேப் போடணும், எப்படியெல்லாம் வந்து சொத்தை ஆட்டைய போடணும், எப்படியெல்லாம் மிரட்டணும் அப்படின்னு அவர் சொல்லி தருவாரு. பிஜேபி கிட்ட எப்படி பம்பணும். இப்போ Sengottaiyan வந்ததுனால ஜெயலலிதாவோட பேனர்ல வச்சுக்கிட்டு அவரோட சமாதிக்கு போய் வணங்குறாங்க. சிடிஆர் நிர்மல்குமார் பிஜேபியில இருந்து வந்தாரு. சிடிஆர் நிர்மல்குமார் பிஜேபியில இருந்து வந்தாரு அப்படிங்கிறதுக்காக பிஜேபி ஏற்றுக்கொண்ட சாவர்கருக்கு போய் மாலை போடுவாரா விஜய்? நீட் விவகாரத்தில் Sengottaiyan நிலைப்பாடு என்ன, விஜயோட நிலைப்பாடு என்ன, எஸ்ஐஆர்ல நிலைப்பாடு என்ன, ரெண்டு பேருக்கும்? Sengottaiyan ஓப்பனா ஒத்துக்கிறதுல அவருக்கு என்ன கூச்சம்னு நான் கேட்கறேன். ஸ்டார்டிங்ல கூச்சமா தான் இருக்கும், போக போக அது பழகிரும் மிஸ்டர் Sengottaiyan.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்திலிருந்து thozhar srividya அவர்கள்.
வணக்கம்.
தவெகவினுடைய கொள்கை தலைவர்களினுடைய லிஸ்ட் அப்படின்றது இன்னும் நீண்டுகிட்டே போகுது. முதல்ல 5 பேர் இருந்தாங்க. அதுல காமராஜர், அம்பேத்கர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் போன்ற நபர்கள்லாம் இருந்தாங்க. இப்போ கூடவே அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், இப்போது Sengottaiyan இணைந்த பிறகு அம்மா சமாதிக்கும் போய் மலர் வளையம் வைத்து வணங்குறாங்க. அப்போ அம்மாவையும் ஏத்துக்கிறாங்க. குறிப்பாக விகடன்ல அருண்ராஜ் IRS அவர் கொடுத்த ஒரு பேட்டி, அவர் என்ன சொல்றாரு, ஜெயலலிதா ஒரு சிறந்த நிர்வாகம் கொடுத்திருக்காங்க, போல் லேடி, அவங்க வந்து அவங்க ஆட்சியில சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்தது. திமுக இருக்கிறவங்க அவங்க எதுவும் ஜெயிலுக்கு போகல அப்படின்றதுக்காக அவங்க குற்றமற்றவர்கள் கிடையாது, இவங்க ஜெயிலுக்கு போனதுனால இவங்க குற்றம் செய்தவர்கள் அவனு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்னது?
அந்த ஒரு படத்துல வருமே, ஏதோ சமஸ்தானமே ஆடிடுச்சுங்கிற மாதிரி படித்த தற்குறியனுடைய பேச்சை கேட்டு தமிழ்நாடே ஆடிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். நீங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து ஒரே கேள்வியில அடக்கியிருக்கீங்க. கடைசியா சொன்னதுல இருந்து நான் ஃபர்ஸ்ட் பதில் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். திமுகவில் யாரும் தண்டனை பெறவில்லை என்பதால் அவர்கள் குற்றம் செய்யவில்லை ஆயிடுமா அப்படின்னு கேக்குறேன். விஜய் தண்டிக்கப்படவில்லை என்பதால் விஜய் யோகியஸ்தர்கள் ஆயிடுமா அப்படின்னு நம்மளும் கேட்கலாம்ல. விஜய் இது வரைக்கும் தண்டிக்கப்படல, அதனால விஜய் யோகியஸ்தனாயா?
அவர் என்ன குற்றம் செய்திருக்காரு?
நான் அதை தாங்க கேட்கிறேன். திமுகவில் யாரும் தண்டிக்கப்படவில்லை என்பதால் அவர்கள் குற்றம் செய்யவில்லை என்று ஆகிவிடுமான்னு சொல்லிட்டு படிச்ச தற்கூரி அருண் கேட்டிருக்காரு. அதே தான் நானும் கேட்கிறேன். விஜய் கணக்கில் வராம 15 கோடி ரூபாய் கேஷா வாங்கினாரு, அதுல இன்னும் தண்டிக்கப்படவில்லை அப்படிங்கறதுனால விஜய் புனிதர் ஆயிடுவாரா? யோகிஸ்தர் ஆயிடுவாரா? ஊழல் செய்யாதவர் ஆயிடுவாரா? முறைகேடு செய்யாதவர் ஆகிடுவாரா? கேட்கலாம்ல. அப்போ அதனால படிச்ச தற்குறி, எதுக்கு தற்குறின்னு சொல்றோம் அப்படிங்கிறத இப்பயாவது அவங்க புரிஞ்சுக்கிட்டு இனிமையாவது இன்டர்வியூல ஒழுங்கா பேசணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அவர்களுடைய தலைவர்கள் லிஸ்ட் அதிகமாகுது அப்படின்னு கேட்டுட்டே இருக்கீங்க. ஆமா, ஏன் அப்படி ஆகுது அப்படின்னா அவர்களுக்கென்று ஒரு தெளிவான கொள்கை கிடையாது. அவங்க என்ன சொன்னாங்க? தமிழ் தேசியத்தை ஏத்துக்கிறோம், திராவிடத்தை ஏத்துக்கிறோம், பிஜேபி கொள்கை எதிரின்னு சொன்னதுனால ஆரியத்தை அவங்க இன்னும் அதை ஏத்துக்கல. அப்போ தன் கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு தெளிவு அவர்களிடம் இல்லை, கொள்கை அவர்களிடம் கிடையாது. திமுகவை எதிர்ப்பதற்காக தான் அதிமுக உருவாச்சு, அதே மாதிரி திமுகவை எதிர்ப்பதற்காக தான் தவெகவும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிங்கும் பொழுது அந்த கொள்கையை அவங்களால அதை சொல்ல முடியாது. நாங்க திமுகவை எதிர்ப்பதற்காக மட்டும்தான் கட்சி தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னா மக்கள் சிரிப்பாங்க இல்லையா? அப்போ கொள்கை அப்படிங்கிறது எதுவும் இல்லாததுனால இவங்களை ஏத்துக்கிறோம், இவங்களை ஏத்துக்கிறோம், அவங்கள ஏத்துக்கிறோம். இந்த தமிழ்நாட்டுக்கு உழைத்தவர்களை நீங்க மதிக்கிறீங்களா? மதிக்கிறோம். அவங்களோட நினைவு நாளுக்கு நீங்க மலர் போடுறீங்களா? சரி. அவர்களை நீங்க வந்து மதிச்சு அவர்களை பற்றி நீங்க எதாவது பேசும்பொழுது அவர்களை பற்றி நல்ல வார்த்தைகள் பேசுறீங்களா? சரி. அவர்கள் அவங்களோட நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறீங்களா? அங்க போய் அவங்களுக்கு படத்துக்கு மாலை போடுறீங்களா? அதெல்லாம் ஓகே. ஆனால் மற்ற கட்சியினுடைய தலைவரும் என் கட்சியின் தலைவராக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா, இப்போ திமுகவினுடைய கட்சி தலைவர்கள் அண்ணா, கலைஞர், அவங்க காமராஜர் நினைவு நாளுக்கும் போவாங்க, சரிங்களா? காமராஜர் இந்த அளவுக்குலாம் வந்து உழைச்சிருக்கிறாரு, இவ்வளவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தெரியும். காமராஜரை இந்த தமிழ்நாட்டினுடைய தலைவர்களாக அவங்க சொல்றாங்க. அவங்க கட்சியினுடைய தலைவர்களாக யாராவது அந்த மாதிரிலாம் அபத்தமா வளரி இருக்காங்களா? அப்போ தவெக ஏன் வந்து வரவங்க எல்லாரையுமே வந்து கட்சி தலைவரா ஏத்துக்கிறது, அவங்கள பேனர்ல வைக்கிறது அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு கொள்கை தெளிவு கிடையாது. அப்போ அதிகார போட்டிக்காக தான் இவங்க வந்திருக்கிறாங்களே தவிர அரசியல் செய்வதற்காக வரவில்லை. அதிகார போட்டி வேற, அரசியல் வேற. நீ அதிகார போட்டிக்கு வந்து அரசியலை அடியோட மாற்றணும் அப்படின்னு நினைச்சாதான் நீ அரசியல்வாதி. இல்லைன்னா அதிகார போட்டிக்கு ஆசைப்படுகின்ற பல பேர்களில் நீயும் ஒருவன். இதை அவங்களால சொல்ல முடியாது. இப்போ Sengottaiyan வந்ததுனால ஜெயலலிதாவோட பேனர்ல வச்சுக்கிட்டு அவரோட சமாதிக்கு போய் வணங்குறாங்க. சிடிஆர் நிர்மல்குமார் பிஜேபியில இருந்து வந்தாரு. பிஜேபியினுடைய தலைவர் அப்படிங்கிற சாவர்கர். இப்ப என்ன பண்ணுவாங்க? சிடிஆர் நிர்மல்குமார் பிஜேபியில இருந்து வந்தாரு அப்படிங்கிறதுக்காக பிஜேபி ஏற்றுக்கொண்ட சாவர்கருக்கு போய் மாலை போடுவாரா விஜய்?
எல்லார்கிட்டயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும்ல.
அந்த நல்ல விஷயம் ஜெயலலிதா கிட்டையும் நல்ல விஷயம் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாருல. ஏன் ஜெயலலிதா ஊழல் குற்றவாளி, கொள்ளைக்காரி, கொள்ளை ராணி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலால் போட்டு மிதித்தவர், கொள்ளையடிப்பதற்காகவே ஒரு கூட்டத்தை தன்னோடு வைத்து பயன்படுத்தி கொண்டிருந்தவர் அப்படின்னு பக்கம் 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 பக்கமா நானும் ஒரு பக்கம் எழுத தெரிஞ்ச நீதிபதிக்கு ஜெயலலிதாவிடம் ஒரு நல்ல பண்பு இருந்தால் அது ஒண்ணுத்து கூட எழுதலையே. ஏன்?
சொல்லணும்ல. அப்போ தற்குறிகள், தற்குறி கும்பல் ஜெயலலிதா ஊழல் குற்றவாளி ஆமாங்க ஊழல் குற்றவாளி தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் பயப்படுறாங்க? இவர்கள் தான் ஊழலை ஒதுக்கி போறாங்களாமா? ஜெயலலிதா கொள்ளை அடிப்பதற்கு உடந்தையாக இருந்த செங்கோட்டையனை கட்சியில் ஏற்றுக்கொண்டு ஜெயலலிதா கொள்ளைக்காரி ஜெயலலிதாவிடம் ஒரு நல்ல பண்பு கூட வாங்க இல்ல அப்படின்னு முட்டு கொடுத்து ஏற்றுக்கொள்கின்ற இவர்கள் ஊழலை ஒழிக்க போகிறார்கள் அப்படின்னு சிரிப்பா வரல?
தூய அரசியலை கொடுக்க போறோம், அதுக்காகத்தான் நான் தளபதியோட விஜயோட சேர்ந்திருக்கிறேன் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாருல்ல.
செங்கோட்டையன் ஓப்பனா ஒத்துக்கறல, அவருக்கு என்ன கூச்சம்னு நான் கேக்குறேன். ஸ்டார்டிங்ல கூச்சமா தான் இருக்கும், போக போக அது பழகிரும். மிஸ்டர் செங்கோட்டையன் விஜயோட டான்ஸ் பிடிச்சிருக்கு, நடிப்பு பிடிச்சிருக்கு, அவர் பேசுற டைலாக்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, அவரோட லவ் சீன்ஸ் நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு, அதனால நான் அவரை ஏத்துக்கிறேன்னு ஓப்பனா சொல்லிட்டு போக வேண்டியதானே செங்கோட்டையன். அது என்ன தூய அரசியல் தருவோம்? எப்படி 15 கோடி ரூபாய் நான் வந்து கணக்குல காட்டாம வாங்கிக்கிட்டேன், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன விஜய் தூய அரசியல்வாதியாமா? கரூரில் அவர் கூட்டத்துக்கு வந்து 41 பேர் கூட்டத்துல நசுங்கி செத்து போனோம்னா அதை பார்த்துட்டு ஓடி ஒளிந்து கொண்ட விஜய் தூய அரசியல் கொடுத்துருவாரம்மா? இதை சொல்வதற்கு செங்கோட்டையனுக்கு வேணா அசிங்கம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா ஜெயலலிதாவுக்கு முட்டு கொடுத்து அந்த கட்சியில் இருந்தவர், அவருடைய ஊழல் கொள்ளைக்கு வந்து ஆதரவாக இருந்தவர், வேலை செய்தவர், அடியாள் செங்கோட்டையன். விஜய் எப்படி தூய அரசியல் தருவாருன்னு வராரு? அப்போ எடப்பாடி பழனிசாமியோட கேபினெட்ல வந்து கல்வித்துறை அமைச்சராக செங்கோட்டையன் இருந்தபோது அது புனிதமில்லாத ஆட்சி அப்படின்னு தெரியலையாம்மா அவருக்கு? தூத்துக்குடியில 13 பேர் சுட்டுக் கொல்லும் போது ஐயோ இது புனிதமான ஆட்சி இல்லை இபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே வெளில வந்துட்டாரா? இப்போ எனக்கு ஒரு கேள்விங்க, செங்கோட்டையன் சொல்றாரு விஜய் தூய ஆட்சி கொடுப்பாரு அப்படின்னு. செங்கோட்டையனுக்கு நீட் எக்ஸாம் விவகாரத்தில் நிலைப்பாடு என்ன? விஜயோட நிலைப்பாடு என்ன?
நீட் வேண்டான்றதானே
யாரு யாரோடது?
விஜய் நீட் வேண்டாம் தானே சொல்றாரு.
விஜய் நீட் வேண்டான்னு சொன்னாரு. ஆனா ஏடிஎம்கே என்ன பண்ணுச்சு? நீட் எக்ஸாம் நடத்திச்சு. நீட் எக்ஸாம்க்கு கோச்சிங் சென்டர் ஆரம்பிச்சிச்சு. ஒன்னும் பண்ண முடியாதுன்னு உட்காந்துட்டு இருந்தது. அவங்க ரிஜெக்ட் பண்ணதை 2 வருஷம் இவங்க சொல்லவே இல்லை. அப்புறம் வேளாண் விரோத சட்டத்தை
சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றும் போது அவங்களும் ஒப்புதல் கொடுத்தாங்கல்ல.
இருங்க ஏங்க நான் அதான் கேட்கிறேன், அவருடைய செங்கோட்டையனுடைய நிலைப்பாடு என்ன? சிஏஏன்னு ஒரு குடியுரிமை திருத்த சட்டம் வந்துச்சு, அதை நாடே எதிர்த்தது, அதிமுக ஆதரிச்சது செங்கோட்டையன் உட்பட. இப்ப இதுல விஜயோட நிலைப்பாடு என்ன? நீட் விவகாரத்தில் செங்கோட்டையனுடைய நிலைப்பாடு என்ன? விஜயோட நிலைப்பாடு என்ன? சிஏஏ வேளாண் விரோத சட்டம், இதுல செங்கோட்டையனுடைய நிலைப்பாடு என்ன? விஜயோட நிலைப்பாடு என்ன? எஸ்ஐஆர்ல நிலைப்பாடு என்ன ரெண்டு பேருக்கும்? டீலிமிட்டேஷன்ல நிலைப்பாடு என்ன ரெண்டு பேருக்கும்?
இல்ல இப்ப தவெகவுடைய நிலைப்பாடு தானே செங்கோட்டையன் நிலைப்பாடா இருக்கணும்.
வரி பகிர்வுல ரெண்டு பேருக்கும். ஏன் இப்போ செங்கோட்டை அதான் சொல்ற, கூச்சமே இல்லாம ஒத்துக்க சொல்லுங்க. விஜயோட டான்ஸ் பிடிச்சிச்சா அதனால வந்தேன்னு. விஜய் தூய அரசியல் கொடுப்பாருன்னு செங்கோட்டையன் இங்க வந்திருக்கிறாரு. செங்கோட்டையனுடைய நிலைப்பாடும் விஜயோட நிலைப்பாடும் என்ன? பிஜேபியை ஆதரித்தவர், தன் கட்சி ஒன்று சேருவதற்காக பிஜேபி சொல்லிதான் இந்த வேலையை செய்தேன்னு சொன்ன செங்கோட்டையனை பாஜக எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொன்ன விஜய் சேர்த்துக்கிட்டாரு. Sengottaiyan சொல்றாரு அவர் தூய அரசியல் தருவாருன்னு. விஜயும் சந்தோஷப்படுறாரு, செங்கோட்டையனே வந்தவொடனே கோட்டையே புடிச்சிட்டா மாதிரி. அப்போ இத்தனை முரண்கள் இருக்குமானா இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனா கொள்கையே முரணாக இருப்பவர் எப்படி ஒரு கட்சியில் இருக்க முடியும்? ஜெயலலிதாவை அம்மா, அவர் தான் அம்மா, அவரோட வழியில் அவரோட வழியில் Sengottaiyan சொல்றாரு. இன்னைக்கு நீங்க ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்டீங்க, ஊழல்வாதி கொள்ளைக்காரி ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்டீங்க, அவர் வழியில் நாளைக்கு ஆட்சி செய்வேன்னு சொல்லுவீங்களா?
இல்ல, 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு நபர் வேற எந்த கட்சிக்கும் போகாம, பாஜகவுக்கு கூட போகாம தவெகவை தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்னா அப்போ மக்கள் செல்வாக்கு விஜய் கிட்ட இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம்.
ரெண்டு விஷயங்க. 50 ஆண்டு கால அனுபவம் என்ன அனுபவம்? கொலகாரனுக்கு கூட தான் அனுபவம் இருக்கும், திருடனுக்கு கூட தான் அனுபவம் இருக்கு. சரி, 50 ஆண்டு கால அனுபவம் சொல்லிட்டாரு, அது என்ன அனுபவம்ங்கிறது செங்கோட்டையனோட அனுபவங்கள் என்னென்ன? ஜெயலலிதாவுக்காக மற்றவர்களை மிரட்டி சொத்தை பறிமுதல் செய்தது, சரிங்களா? வாச்சாத்தி பாலியல் வன்புணர்வுல அந்த உண்மையை மறைக்க ஜெயலலிதாவுக்கு துணை செய்தது, பாஜகவின் ஜனநாயக விரோத சட்டங்களை அதிமுகவில் இருந்து ஆதரித்தது, இதெல்லாம் தான் வந்து செங்கோட்டையனுடைய அனுபவங்கள். Sengottaiyan மற்ற கட்சிகள்லாம் போகாம ஏன் தவெகவுக்கு போனாரு? அமித்ஷா சொன்னா ஆப்பிரிக்கா கூட போய் தான் ஆகணும், ஆப்கானிஸ்தான் கூட போய் தான் ஆகணும். அதன்படிதான் Sengottaiyan அங்க போயிருக்கிறாரு. இப்போ கிளியரா தெரியுது, விஜய் உட்பட அதிமுக உட்பட எல்லாமே பிஜேபிக்கு வேலை செய்கிறார்கள். அதிமுகவை அழித்து தவெக மூலியமாக பிஜேபி தமிழ்நாட்டுக்குள் வர பார்க்கிறது அப்படிங்கிறது ஓப்பனா இங்க தெரியுது. அதனாலதான் சொல்றேன், கொள்கை எதிரி பிஜேபின்னு விஜய் சொல்றாரு. அந்த பிஜேபியினுடைய சட்டவிரோத ஜனநாயக விரோத எல்லா மசோதாக்களையும் ஆதரித்தது Sengottaiyan. அப்புறம் இப்ப யார் சொல்லி Sengottaiyan அங்க வந்திருப்பாரு? 50 ஆண்டு கால அனுபவம் உடையவர், அதிமுக ஒண்ணு சேர்க்கணும்னு பாடுபட்டவர், இப்ப கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜயை போய் தலைவராக ஏற்றுக்கொண்டு அவரை நான் வந்து முதலமைச்சர் ஆக்குவேன், நான் ஒரு தூய அரசியல் தருவாருன்னு சொன்னால், நீங்க இந்த ஒரு லேமேனா இந்த கொஸ்டின் ரொம்ப சிம்பிளா போய் ஒரு 15 வயசு பையன்கிட்டயோ ஒரு பொண்ணுகிட்டயோ கேட்டு பாருங்களேன், எப்படிங்க அதுன்னு கேட்பாங்கல்ல. பிஜேபி சொன்னதுனால அவர் அங்க போயிருக்கிறாரு, வேற எந்த காரணமும் கிடையாது. 50 ஆண்டு கால அனுபவம் இருக்கக்கூடியவர், அவருடைய கட்சியில அவருக்கு செல்வாக்கு இருக்கு, அவருடைய சட்டமன்றத்துல அவருக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னா இப்ப கட்சி தொடங்கின விஜயை போய் ஏற்றுக்கொண்டு அவர் தூய அரசியல் தருவாருன்னு நீ எப்படி சொல்ற? கரூர்ல இருந்து ஓடி போனவன் தூய அரசியல் தருவானா? வருமானத்தை மறைத்தவன் தூய அரசியல் தருவானா? தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்தாம தற்குறியாவே வச்சுக்கணும்னு நினைக்கிறவன் தூய அரசியல் தருவானா?
Sengottaiyan தவெகல இணைந்ததுனால திமுகவுக்கு ரெட் அலர்ட் அப்படின்னு அருண்ராஜ் ஐஆர்எஸ் சொல்லியிருந்தார்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
படிச்ச தற்குறின்னு தான் நான் சொன்னேனே. Sengottaiyan எந்த கட்சி?
அதிமுக.
அப்போ அதிமுகல இருந்து Sengottaiyan வெளில வந்தது, அதிமுகவுக்கு நட்டம் ஏற்படுமா திமுகவுக்கு நட்டம் ஏற்படுமா?
கொஞ்சமாவது லாஜிக்கா பேச சொல்லுங்க சார்.
இல்ல, ஒரு அனுபவமிக்க தலைவர் தவெகவுக்கு போறாரு.
ஏ அட என்ன அனுபவம் கர்மம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அவர் அதிமுகல இருந்து வெளில வந்து அது அதிமுக தானே நட்டமா ஏற்படும். அது எப்படி திமுகவுக்கு சம்பந்தம் இருக்கும்? ஏய் நான் தான் சொல்றேன், ஏன்டா உங்களை தற்கொலைன்னு சொல்றோன்னு. இதுல வேற விஜய்க்கு அப்படியே நோப்பான வேற, எங்களை பார்த்து தற்கொலை தற்கொலைன்னு சொல்றாங்க. வேற என்னத்த சொல்லுவாங்க? தற்கொலை தற்கொலைன்னு தானே சொல்ல முடியும், வேற என்னங்க சொல்ல முடியும்? இந்த மாதிரி எல்லாம் பேசினா தற்கொலைன்னு தானே சொல்ல முடியும். அடிப்படை அவர் எந்த கட்சியில இருந்து வந்திருக்கிறாரு?
இல்ல, ஜெயலலிதா ரூட் மேப் எல்லாம் போட்டு கொடுத்திருக்காரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு.
அட ஆமாங்க, நான் அதான் திரும்ப கேக்குறேன். அதிமுகவில் இருந்தவர், மேப்பு போட்டு கொடுத்தவரு, கொள்ளடிக்க உதவி செஞ்சவர், அதிமுகல இருந்து வெளில வந்து விஜய் கட்சிக்கு போனால் அது அதிமுகவுக்கு நட்டம், தாவேகாவிற்கு லாபம். எப்படின்னா எப்படியெல்லாம் மேப் போடணும், எப்படியெல்லாம் வந்து சொத்தை ஆட்டைய போடணும், எப்படியெல்லாம் மிரட்டணும் அப்படின்னு அவர் சொல்லி தருவாரு. பிஜேபிக்கு இதை எப்படி பம்பணும், எங்க எகறணும், எகரவே முடியாது. அந்த எதுக்கு உனக்காக சொல்லிட்டு அவங்களாம் எகரலாம் முடியாது. எப்படி பம்பணும், விஜய் மேல இருக்கக்கூடிய வழக்குகளை எப்படி கையாளணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து செங்கோட்டையன் வந்து தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக சொல்லி கொடுப்பாரு. அப்போ அதிமுகவுக்கு இது பாதகம், விஜய்க்கு வந்து சாதகம். எந்த பேசிஸ்ல அப்படின்னா, செங்கோட்டையன் இதுவரைக்கும் தான் செய்த அயோக்கியத்தனங்களுக்கு இப்ப விஜய்க்கு சொல்லிக் கொடுப்பாரு, பக்கபலமா இருப்பாரு. அப்படிதான். வேற செங்கோட்டையன் இது வரைக்கும் ஏதாவது மாநில உரிமை பற்றியோ, மாநில சுயாட்சி பத்தியோ, மொழி கொள்கை பற்றியோ, பிஜேபியினுடைய சட்டவிரோத மசோதாக்கள் பத்தியோ, தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுவது பத்தியோ, தமிழ் புறக்கணிக்கப்படுவது பத்தியோ, தமிழ்நாட்டுக்கு வரி பகிர்வுல வந்து ஓரவஞ்சனை பண்றது பத்தியோ செங்கோட்டையன் ஏதாவது பேசி இருக்கிறாரா? பிஜேபி தான் எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய விஜய் பாஜக எதுக்குமே கண்டிக்காத, பாஜகவிற்கு முட்டு கொடுத்த, பாஜக சொல்லிதான் நான் அதிமுகவை சேர்க்க போனேன் அப்படின்னு சொன்ன செங்கோட்டனை கட்சியில் வைத்துக் கொண்டு என்ன கிழிக்க போகிறார் அப்படிங்கிறத
அதாவது தவெக கொஞ்சம் பலம் அடைகிறதே திமுகவுக்கு பலவீனம் தான்.
இங்க பாருங்க, பொதுவா சொல்றேன், அதாவது இந்த கேள்விக்கு இல்லாமல் ஜனநாயக நாட்டில் இந்த தேர்தல் நடைமுறை இருக்கிற வரைக்கும், ஏன்னா பிஜேபி இந்த தேர்தல் நடைமுறையே வந்து ஒழிக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ஜனநாயக நாட்டில் யாரை எதிராக கொண்டு வந்து நிறுத்தினாலும் ஒரு கட்சி எதிர்கொள்ளணும், அது திமுக எதிர்கொள்ளும். ஏன்னா அவங்க கொள்கை அடிப்படையில் செயல்படக்கூடிய கட்சி அப்படிங்கறதுனால காலம் யாரை எதிர்பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்தினாலும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.